மந்திரம் கத்தவே.
அந்த மந்திரத்தை சொல்லு பாப்பா.
கணக்கு.
மந்திரத்தை சொன்னா தான் நம்புவேன்.
கணக்கு, பெண்ணுகளை கணக்கு, பெண்ணுகளை கணக்கு, பெண்ணை கணக்கு பெண்ணை கணக்கு பறக்க விட்டு வேடிக்கை காட்டி ஓட விட்டு ஒட்டு துணியை பறக்க விட்டு கத்தவன் கணக்கு விளக்கத்தை கத்து திரும்பிக்கு ஓடி நிலைமையில எந்திரிச்சு விளக்கத்துக்கு வந்தவன் சக்கிலிய நானு.
பண்ணுவியோ?
அட சக்கிலிய நானு கணக்குக்கு வந்தேன். என் பேரு சுப்பு கணக்கு. விளக்கத்துக்கு வந்து கணக்கு.
என்ன சுப்பு? என்ன சுப்பு?
மந்திரத்தை சொன்னா தானே நான் நம்புவேன்.
என்ன சுப்பு? உன் மந்திரம் என்ன? அதில் 4 மந்திரம் சொல்லு பாப்போம்.
சகலப சுத்திக்குது மலையாள கரி சுடு சாகரி பத்து சுகரா ಗಾಳಿ ಕೊಡು ಸುಡುಗುಡು ಬಗಡೆ ಸಿದ್ದು ಬಿಗಿತ್ತಿರಿ ಸುಡ ಕಡ ಬಡ ತಸಟ ಬಡಕೆ the ಚುಟ್ಟ ಕಚ್ಚಟ ಸುಡುಗಟ್ಟೆ ದಡ್ಡಿ ತಡ್ಡಿ ಚುಟ್ಟಟ ಮಾಗರ ಚಜ್ಜ ಬಡಕೆ ತಟ್ಟ ಕಡು ಜುಟ್ಟು ಮುರುಗಡ್ಡಿ ಕಡಿ ಚುಟ್ಟ ಬಡ ಕತ್ತಟ್ಟ ಅಗಡಿ ತಿತ್ತು ಚುಟ್ಟಿ ಕರ ಬಡಕ ಚಕ್ಕ ತಕ್ಕರು ಚುಗುದ್ದು ಆ ಜಲ್ಲ ಬಕ ಚುಕ್ಕರ ಬಡಕ ತಲ್ಲ ಬಕ ಚುತ್ತತ್ತರ ಮಾಗರಿಗೆ ತೆಚ್ಚಕ ಬಕಕ್ಕೆ ತುತ್ತುತ್ತರು ನಾತರ ಬರ್ಗಕ್ಕೆ ಕಿಕ್ಕಚ್ಚ ಬಕತ್ತತ್ರ ಓಕ ಕರಿತ ಚಿಚ್ಚ ಬಡಕ ತೊರ ಬಕ್ಕಿಚ್ಚು ಜಂಬಕ ರಬಕ ಚುಕುರಿ ಬಡಕ ತಚ್ಚ ಗಳಗಳಕ ತೊಕೊಡಿ ಕೊತ್ತು ಚೊಚ್ಚ ಕಡಕೊತ್ತು ಚುಟ್ಟ ಚಟ್ಟ ಚೊಟ್ಟಚ್ಚ ಬಡಕ ತಚ್ಚ ಮುಟ್ಟ ಕಡಕ ತೊಟ್ಟ ಸುಡುಗತ್ತು ಬಡಕ ತೆಚ್ಚ ಬಡಕ ತೆಚ್ಚ ಕುಗುತ್ತರ ಆ ಗಡಜ ಬಡಕ ಚೊಕ್ಕಳ ಕುಡಿಗತ್ತು ಮಕ್ಕಳ ಜುಜ್ಜು ಬಚ್ಚಚ್ಚ ಮಣ್ಣು ಜಿಜ್ಜು ಕುಕ್ಕಿಚ್ಚು ಚಂಗಂಡಿಗೆ ಬುಗಂಡಿಗೆ ಬೊಗಳೆ ಬೆಳಿಗ್ಗೆ ತೆಟ್ಟು ಮಾಜಟಿ ಹುಡುಗಿ ತೆಟ್ಟು ಮಾಜರ ಕಡಿಗೆ ತೊಟ್ಟು மாட்டுக்கறி படுக்க சுட்டு தென்னட்டி படுக்க சுட்டு ஆச்சிட்டு துப்பக்கத்த சித்தி சக்கா பக்க வைக்க ஜக்கம்மா கத்தி கொடுத்துரு ஜக்கம்மலை கை குத்துச்சு கைகிலி பக்கத்துச்சு ஆகரி பக்கத்து சுத்து பகச்சு சுப்பக்கத்து பஜ்ஜில குடிக்கத்து மலையாள கைக்கு குறைச்சு நாத்துல குடிக்கத்துச்சு அகா பைக்க சுச்சச்சா கம்பாக்கா சுச்சு பிஜி போகல கக்கு சக்கிலி படுக்கத்து ஜகலி படுக்கத்து சுச்ச ஆகரி படுக்கத்து சாகரி தித்து தப்படை தித்துட்டு ஆகடி தித்து சுச்சப்ப டாபடிக்கு தித்து துட்டு மாடு கடிக்கு துச்சு மலையாள கடிக்கு துச்சு பொண்டோலி பிடிக்கு துச்சுட்டு பெண்களை பிடிக்க துச்சுக்கிட்டு வசியம் பிடிக்க பிடிக்க துச்சுட்டு சாட்டில் பிடிக்க துச்சுட்டு கூரை பிடிக்க பிடிக்க துச்சுட்டு நாட்டில் பிடிக்க துச்சுட்டு தொட்டியை கடி பிடிக்க துச்சுட்டு கம்பளத்தை பிடிக்க துச்சுட்டு கணக்கில் பிடிக்க துச்சுட்டு ராபத்தை பட்டாட்டு படுக்க தொச்சுட்டு ஜாங்கலி பிக்குச்சோக்கோ அக்கபக்க செஞ்சு பச்சக்க பக்க பக்கத்தை சிக்கல்ல பக்க திச்சு சொச்சட்டா ஆகரி சித்தச்சோ பர்கத்தித்து நிலை பர்கத்தச்சோ பர்கத்தத்ரா 9 மந்திர கபடுக்க தச்சக்கட்டா கத்து கடபடு தச்சுட்டு கணக்கில் பக்க தொச்சுட்டோ கணக்கில் விக்க தொட்டு இவன் படுக்க தொச்சுட்டோ நாட்டில் படுக்க தொச்சுட்டோ கணக்கில் உடியந்து பக்க தொச்சுட்டுற விளக்கத்தில் படுக்க தொச்சுட்டா பெண் கடுபடுக்க தொச்சுட்டா சக்கம்மா கக்க தொச்சுட்டு.
சரி. அப்படியே எல்லாம் தமிழில் சொல்லு பார்ப்பான்.
பகுதியை காணுமே அதில்.
அப்படியே இப்போ நீ சொன்னது மாதிரியே தமிழில் சொல்லி பார்ப்பான்.
ஏன் புரியலையோ?
புரியாமல் தான் கேட்குறான்.
சுடுகாட்டு மண்டு கணக்கெடுத்து விளக்கம் செஞ்சு வழிமுறை ஓட்டி மண்டை ஓட்டில் எழுதின கணக்கும் வழிமுறை ஓட்டுனதும் பாதை சொன்னதும் பூனை கணக்கு உரிமைக்கு விளக்கம் அதான் பகசால பக்கத்துரு பக்கச்சித்து பிதிரு புலி கடுபிடிக்க சுட்டு மான் கடுபிடித்த சுத்துரு மான் தோல் எடுத்து பகத்த சுட்டு விரிச்சு கடுபிடித்த சுட்டு புலித்தோல் கடுபிடித்த சுட்டு கணக்கில் படுக்கத்த சுட்டு கலக்கம்ம திரும்ப சுட்டு சுட்டு வேப்ப மரம் கடுபிடித்த சுட்டு மலையாளக்காரி விருகுத்து சுட்டு ஆக்கரை சித்து சுச்சு விடுக்கத்த கட்ட படுக்க தட்டு படுக்க சுட்டு படுக்க தட்ட படுக்க சுட்டு டட்ட டொட்டு டி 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 டொ டொ ட ட அக்கடை சட்ட பக்கத்தை சுட்டு படுக்க தட்டு சுட்டு படுக்க சக்கமடுக்க படுக்க தொட்டுட்டா பொங்கரக்களி படுக்க தச்சு படுக்கத்துறா சுடுகாட்டுக்களி படுக்க தட்டு படுக்கிறா மலையாளக்காரி படுக்க தொச்சு படுக்கத்துறா பாதளக்களி படுக்க தொட்டு படுக்கத்துறா அஞ்சு படுக்க தச்சு படுக்க தட்டுக்கிறா நாகர படுக்க படுக்க சிவன் படுக்க படுக்க தொட்டு படுக்கத்துறா துர்க்கை படுக்க தச்சு படுக்கத்துறா ஆஞ்சநேயர் படுக்க தட்டு
நான் முழுசா சொல்லவே இல்லையே. ம் ம் முழுசா சொல்லு. மலையாள மந்திரத்தை தெளிவாக சொல்லு. ம்.
என்ன பாதியை சொல்லி பாதியை முழுங்குற.
கதை விட்டுக்கிட்டு இருக்கு. கதையை விட்டுக்கிட்டே இருக்கிற, இந்நேரம் வரைக்கும் வரல.
உண்மையான மலையாள மந்திரத்தை நீ சொல்லவே இல்லை.